operation sindoor எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம் rajnathsingh. கடைக்காரர்கள், வர்த்தகர்கள் இந்திய தயாரிப்பு பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும் modi அறிவிப்பு. நவராத்திரி மற்றும் பண்டிகை கால தொடக்கத்தை நாடு முழுவதும் கொண்டாடும் வேளையில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பண்டிகை அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை கொண்டு வரட்டும் என நாட்டு மக்களுக்கு பிரதமர் கடிதம் எழுதியுள்ளார். G S T two point O மூலம் இந்த பண்டிகை கால சீசன் கூடுதல் மகிழ்ச்சியை கொண்டுள்ளதாக அதில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் gst வரிகள் பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குறையும் பொருட்களின் விலை, மக்களின் சேமிப்பு குறித்து விரிவாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை விற்குமாறு கடைக்காரர்களையும் வர்த்தகர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நாம் வாங்குவது சுதேசி, அதாவது இந்திய தயாரிப்பு பொருட்கள் என்று பெருமையுடன் கூறுவோம். நாம் விற்பது சுதேசி என்று பெருமையுடன் கூறுவோம் என குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சமூகத்தில் இந்தியாவின் அந்தஸ்து உயர்ந்து கொண்டு வருவதை நீங்கள் உணர முடிகிறது என்று rajnathsingh கூறினார். morocco பாதுகாப்புத்துறை மந்திரி அப்தல்டிப் லவுடியின் அழைப்பின் பேரில் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக பாதுகாப்புத்துறை மந்திரி rajnathsingh morocco சென்றுள்ளார். வட ஆப்பிரிக்க நாட்டுக்கு இந்திய பாதுகாப்புத்துறை மந்திரி ஒருவர் செல்வது இதுவே முதல் முறையாகும். அங்குள்ள இந்திய சமூகத்தினருடன் கலந்துரையாடினார். நிகழ்வில் அவர் பேசியதாவது: சர்வதேச சமூகத்தில் இந்தியாவின் அந்தஸ்து உயர்ந்து கொண்டு வருவதை நீங்கள் உணர முடிகிறது என்பதை குறிப்பிட்டுச் சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்கு முன்னர் சர்வதேச சமூகத்தில் இந்தியா பேசும் போது அதை யாரும் பெரிதாக எடுத்துக் கொள்வதில்லை. ஆனால் இன்றோ இந்தியா சர்வதேச மன்றத்தில் பேசும்போது முழு உலகமும் அதை கவனித்து கேட்கிறது. போர் நிறுத்தத்திற்கு பாகிஸ்தான் வலியுறுத்தியதால் நாங்கள் அதற்கு ஒப்புக் கொண்டோம். பிரதமரும் ஆபரேஷன் சிந்தூர் ஒரு இடைநிறுத்தம் என்று தான் கூறியுள்ளார். அது மீண்டும் தொடங்கலாம். Operation Sindoor two, operation Sindoor three என்று எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம். அதை நாங்கள் சொல்ல முடியாது. அவர்களின் நடவடிக்கையை பொறுத்தது. பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அவர்களுக்கு பதில் கிடைக்கும் என்று rajnathsingh பேசினார்.